இந்தியாவுல இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் வருமான வரி தாக்கல் செய்யறதுக்கு நேற்றைக்கு, அதாவது செப்டம்பர் 15, 2025 தான் கடைசி நாள் அப்படின்னு இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. ஆனா நேற்றைக்கு அந்த கடைசி நாள்ல கடைசி நிமிஷத்துல நிறைய பேர் லாகின் பண்ண ட்ரை பண்ணி தாக்கல் பண்ண ட்ரை பண்ணதுனால அந்த இணையதளமே முடங்கிடுச்சு. அதாவது யாராலையும் லாகின் பண்ண முடியல, லாகின் பண்ணா வெறும் லோடிங் அப்படி மட்டும்தான் வந்தது அப்படின்னு தொடர்ந்து பல புகார்கள் வந்துகிட்டே இருந்த வண்ணத்துல இப்போ இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் இந்த கடைசி தேதியை வந்துட்டு இன்னும் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி லாகின் பண்றதுக்கான இந்த சிரமப்படுறவங்களுக்கு சில கைட்லைன்ஸுமே வந்து கொடுத்திருக்காங்க. சோ அது என்னென்ன அப்படின்றதுதான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். சோ ஏற்கனவே இந்தியால இன்கம் டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றதுக்கு ஜூலை 31ஆம் தேதி கடைசி தேதியா இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் அதை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் தள்ளி வச்சு செப்டம்பர் 15, 2025 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடைசி தேதி வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம், வேகமா முடிச்சிருங்க அப்படின்னு கவர்மெண்ட் சைட்ல இருந்து தொடர்ந்து கைட்லைன்ஸ் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. ஆனாலுமே கடைசி நாள் வரைக்கும் இன்னும் சில வதந்திகள் கூட பரவுது. அதாவது செப்டம்பர் 15ல இருந்து செப்டம்பர் 30 வரைக்கும் இன்னும் காலத்தை நீட்டிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஆனா அது போலியானது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அபிஷியல் அறிக்கை ஒண்ணு கொடுத்திருந்தாங்க. சோ இந்த நிலைமையில நேற்று வந்துட்டு பல பேர் லாகின் பண்ண ட்ரை பண்ணதுனால சர்வர் ஜாம் ஆகி அந்த சர்வர் டவுன் ஆயிருக்கு அப்படின்னு இணையதளத்துல யாராலையுமே லாகின் பண்ண முடியல அப்படின்னு பல கம்ப்ளைண்ட்ஸ் வந்துச்சு. சோ அதை தொடர்ந்து இப்போ வந்துட்டு அந்த டேட்டை கால அவகாசத்தை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. சோ செப்டம்பர் 15ல இருந்து செப்டம்பர் 16 வரைக்கும் இன்னும் ஒரு நாள் எக்ஸ்டென்ஷன் கொடுத்திருக்காங்க. சோ இன்னைக்கு நாளுடைய முடிவு வரைக்கும் நம்மளால வருமான வரி தாக்கல் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி இந்த இன்கம் டாக்ஸ் இ ஃபைலிங் போர்ட்டல்ல லாகின் பண்றதுக்கே சிரமப்படுறவங்களுக்கு ஒரு சில கைட்லைன்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ நம்மளுடைய லோக்கல் சிஸ்டம்ல நம்மளுடைய கம்ப்யூட்டர்ல ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டெம்பரரி ஃபைல்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளுடைய ரன் கமாண்ட்ல, சோ விண்டோஸ் ஆர் அமுத்துனீங்கன்னா அந்த ரன் கமாண்ட் வரும் இல்லையா? சோ அங்க வந்துட்டு பர்சன்டேஜ் டெம்ப் பர்சன்டேஜ் அப்படின்ற இந்த கமாண்ட் அடிச்சீங்க அப்படின்னா அதுல செலக்ட் ஆல் ஃபைல்ஸ் கொடுத்து டெலீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ முதல்ல டெம்பரரி ஃபைல்ஸை டெலீட் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. சோ அடுத்ததான் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பிரௌசர்ல, அதாவது மைக்ரோசாஃப்ட் எட்ஜ் ஆகட்டும், ஃபயர்ஃபாக்ஸ் ஆகட்டும், இல்ல கூகுள் குரோம் ஆகட்டும், நம்ம பிரௌசர்ல இருக்கக்கூடிய கேஷ் குக்கீஸ் இது எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டு செக் பண்ணுங்க அப்படின்றாங்க. சோ போயிட்டு சர்ச் ஹிஸ்டரி எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிட்டு திருப்பி லாகின் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். சோ அப்பவும் சப்போர்ட் ஆகல அப்படின்னா வேற ஒரு பிரௌசரை டெஸ்ட் பண்ணி பாருங்க அப்படிங்கிறாங்க. சோ எட்ஜ் மாதிரியான நீங்க யூஸ் பண்ற பிரௌசர்ல இருந்து வேற ஒரு பிரௌசர் டெஸ்ட் பண்ணி பாருங்க அப்படிங்கிறாங்க. சோ அதுவும் இல்லைன்னா உங்களுடைய பிரௌசர் லேட்டஸ்ட் வெர்ஷன்ல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணி செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததான் அந்த பிரைவேட் மோட்ல பிரௌஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதாவது இன்காக்னிட்டோ மோட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ இந்த மோட்ல பிரௌஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. அதே மாதிரி நம்ம பிரௌசர்ல நம்ம நிறைய எக்ஸ்டென்ஷன்ஸ் வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணிருப்போம் இல்லையா? இப்ப குறிப்பா நிறைய பேர் இந்த ஆட் பிளாக்கர் எக்ஸ்டென்ஷன்லாம் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருப்போம். சோ அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த எக்ஸ்டென்ஷன் எல்லாம் டிசேபிள் பண்ணிட்டு அப்புறமா லாகின் பண்ண ட்ரை பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இந்த கைட்லைன்ஸ் எல்லாமே நம்மளுடைய சிஸ்டம்ல பிரச்சனை இருக்கு அப்படின்ற பட்சத்துல தான். சோ வேற ஒரு நெட்வொர்க் கூட வைஃபையோ இல்ல மொபைல் ஹாட்ஸ்பாட்டோ, சோ வேற ஒரு நெட்வொர்க்கு கூட மாத்தி டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சோ இது எல்லாமே நம்ம லோக்கல் சிஸ்டம்ல பிரச்சனை இருக்கிற பட்சத்துல தான். ஆனா இங்க இருக்கிற கேஸ் வந்து அவங்களோட சர்வரே டவுனா இருக்கு. சோ அவங்க அதை வந்துட்டு ரெக்டிஃபை பண்ணாத வரைக்கும் நம்மளால என்ன பண்ணாலும் அது சரி ஆகாது.
சோ கவர்மெண்ட் சைட்ல இருந்து அடுத்த அப்டேட் வந்துட்டு வரும். அதனால அரசாங்கம் அவங்க சைட்ல இருந்து அந்த இணையதளம் முடங்கி கிடக்கிற அந்த இணையதளத்தை ரிசால்வ் பண்ண உடனே எல்லாராலையும் யூஸ்வலா போல லாகின் பண்ணி ஐடிஆர் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ண முடியும். சோ இன்னைக்கு ஒரு நாள் எக்ஸ்டென்ஷன் இருக்கு. சோ பண்ணாதவங்க கண்டிப்பா இன்னைக்கு நாள பயன்படுத்திக்கிட்டு பண்ணுங்க. இதே மாதிரி இந்த கைட்லைன்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணுதா அப்படின்றதையும் கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல பதிவு பண்ணுங்க. சோ இன்னும் வருமான வரி தாக்கல் செய்யாத உங்க நண்பர்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக கண்டிப்பா ஃபாலோவும் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.